இப்போ அகத்தின் அழகு, அகத்தின் அழகுங்கிற கதையை சொல்கிறேன். தமிழ் வளர்க்குறதுக்காக ஔவையார் வந்து ஒரு ஒரு ஊராக போயிட்டுருக்குறாங்க. அவங்க போகிற போகிற இடத்தெல்லாம் ஒரு இடத்துல தங்கி அந்த இடத்துல இருந்து சா அந்த யாராவது சாப்பாடு போட்டாங்க சாப்பிட்டுட்டு அவர் அங்குள்ள பிள்ளைகளுக்கு தன்னுடைய போதனையெல்லாம் சொல்லிட்டு அடுத்த ஊருக்கு போவாங்க. அப்படி போகிறப்ப ஒரு இடத்துல ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கக்குள்ள அந்த ஊரில் உள்ள ஒரு வந்து ஒரு மரத்துக்கிட்ட ரொம்ப கோபமாக பேசுவார். ஒரு மரத்துக்கிட்ட இந்த அம்மா பா ஔவையார் பார்த்துக்கிட்டே இருப்பா. ஏன் இவர் இப்படி அந்த மரத்துக்கிட்ட போய் நான் சொல்கிற கேட்பியா கேட்க மாட்டியா, சொல்கிற கேட்பியா இல்லையான்னு ரொம்ப மிரட்டி மிரட்டி பேசுவார். இவளுக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இப்படி இந்த ஆள் இப்படி பண்ணுறாருன்னு. உனக்கு ஏனப்பா அந்த மரத்து மேலே இவ்வளோ கோவப்பட்டு பேசுகிற அப்படின்னு சொன்னு உடனே அப்போ தான் அவர் பார்ப்பார். அந்த அம் ஔவையார், ஆஹா அம்மா வாங்கம்மா, உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்களா தெரியுறீங்க, ரொம்ப பசியோடு இருக்க மாதிரி இருக்கிறீங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்கம்மா சாப்பிட அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படியாப்பா சாப்பிட வரேன்ப்பா அப்படின்னு ஔவையார் சொல்லிடுறாங்க. ஆனால் சொன்னதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்ச பொண்டாட்டி ரொம்ப பொல்லாதவ, பொல்லாத மட்டும் இல்லை அவள் ரொம்ப திமிரு அகங் அகங்காரம் பிடிச்சவா, யாருக்கும் ஒரு சோறு கூட போட விரும்பப்பட விருப்பப்பட மாட்டாள். அடுத்தவங்களுக்காக தான் உழ உழைக்கணும் செய்யணுங்கிறனா, ஏன்னா இவருக்கே சோறு போடும்போது அவள் திட்டிக்கிட்டு தான் போடுவாள். அப்போ அப்புறம் தான் அவருக்கு ஞாபகம் வரும், அடடா சொல்லிட்டேமே அப்படின்னு. அப்படியே யோசிக்கல, என்னப்பா நம்ம வீட்டுக்கு போகலாமாப்பா, சாப்பிட போகலாமாப்பா அப்படின்னு ஔவையார் கேட்டோன்னா, சரி வாங்கம்மா கூட்டிகிட்டு போய் ஔவையாரை வீட்டு முன்னால் உட்கா பின்ன பின்னையில் உட்கார வச்சுட்டு உள்ளே போவார். உள்ளே போனோடனே பொண்டாட்டிட்ட போய் ரொம்ப ஜாஜா பண்ணி நைஸ் பண்ணி, அம்மா இந்த மாதிரி ஒரு வயசான கிழவி பாவமாக இருந்தாங்க, என்ன ஒரு சட்டம் அதுக்கு என்ன பண்ணணுங்கிற அது அப்படி கோவமாக, ஒன்றும் இல்லைம்மா அந்த அம்மா ரொம்ப பசிக்குது, அதுக்கே என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு ஒரு கோவமாக பேசுவான். இல்லைம்மா நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் சாப்பாடு போடணும். யாரை கேட்டியா என்னை கூப்பிட்டு வந்தா சாப்பாடு பண்ண? நான் வேலைக்காரி உனக்கு சமைச்சு உனக்கு தான் தண்டை சோறு போடுறேன்னா வரவங்களுக்கு என்ன போட சோறு போட சொல்கிறியா? ரொம்ப கோவமாக திட்டு திட்டு திட்டுவா. ஆனால் ஔவையார் காதில் அது விழும், ஏதோ சத்தம் போடுறாங்க கோவப்படுறாங்கன்னு. உடனே என்ன பண்ணோம், எம்மம்மா நான் கூப்பிட்டு வந்துட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் போட்டேன், இனிமேல் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த அவள் காலை அமுக்கி விட்டு அவளுக்கு தலையெல்லாம் அவளுக்கு த தலை சீவி விட்டு அவளுக்கு என்னென்ன பணிவிடை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு, இன்னைக்கு ஒரு நாளும் போட்டுருமா, நான் அப்புறமா இனிமேல் இந்த மாதிரி செய்ய மாட்டேம்மா, நான் கூப்பிட்டு வந்துட்டேன்ல அதனால் இன்னும் ஒரு நாள் கெஞ்சுவான். உடனே அவன் சரி தொலை போய் கூட்டு உட்கார சொல்லு அப்படின்னு சொல்லி கூட்டோன்னா இவர் வந்து அம்மா இவளுக்கு அவன் முகத்தை அப்படியே பார்ப்பா. ஆனால் ஒன்றும் தெரியாத மாதிரி அம்மா நான் சாப்பிடுவாங்கம்மா கூப்பிட்டு போவார். உள்ளே போய் அவ ஔவையாரும் அந்த வீட்டுக்காரரும் சாப்பிட உட்காருவாங்க. அவன் வீட்டுக்காரன் மனைவி என்ன பண்ணுவான், டக்கு டக்குன்னு ஜாமானை கொண்டு டக்குன்னு வைப்பா, டக்குன்னு ச அப்படி அப்புறம் தம் தம் நடப்பா. உடனே ஔவையார் இருந்தால் முகத்தை பார்ப்பா, முகத்தில் அப்படியே வெறுப்பும் ஆத்திரமும் ஆங்காரமும் நிறைஞ்சிருக்கும். முகத்தை என்னடா இந்த ஒரு பொண்ணா லட்சணமாக இல்லாமல் இப்படி இருக்கிறாளேன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாள். உடனே அவள் என்ன பண்ணுவாள், சாப்பாடை கொண்டு வந்து இந்த ஔவையாருக்கு குனிஞ்சு போடுவாள். புருஷனுக்கு நின்றுக்கிட்டே சோத்த அப்படி தட்டில் அப்படி தட்டுவாள். அது மாதிரி குழம்பு ஊற்றக்குள்ளேயும் ஔவையாருக்கு போடுவா, குனிஞ்சு ஊற்றுவா. புருஷன் ஊற்றக்குள்ள நின்றுக்கிட்டே அந்த குழம்பு மேலெலாம் தெறிக்கிற அளவுக்கு ஊற்றுவா. உடனே ஔவையார் பார்த்துட்டு அப்படியே அவன் முகத்தை பார்ப்பா. அவள் என்ன நினைக்கிறாங்கிறத அவள் முகத்தில் முகக்குறி பார்த்து பார்த்துக்கிட்டு உடனே என்ன பண்ணா டக்குன்னு அதோட என்ன செய்வா, அந்த பாத்திரத்தை அந்த பக்கம் தள்ளு இந்த பக்கம் தள்ளி இப்படி இப்படி அங்கே இங்கேயுமா த அல அலக்கழிக்க த தட்டுவா, தள்ளி தள்ளி வைப்பா. உடனே டக்குன்னு ஔவையார் வந்து எந்திரிச்சிருவா. உடனே அவர் வீட்டுக்காரர் வந்து, மாமா சாப்பிட்டு போங்கம்மா, அம்மா உட்காருங்கம்மா, ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் அவளுக்கு மூணு நாளாக உடம்பு சரியில்லை, அதனால அவ கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கிறா அப்படின்னா. இல்லைப்பா, உன் மா உன் மனைவி என்ன நினைக்கிறாங்கிறத முகத்திலே தெரியுதே, நீ என்னைய அடையா விருந்தாளி என்னை அழைச்சிட்டு வந்துட்டாங்கிறத அவள் முகம் காட்டுதுப்பா. ஆனால் இந்த மாதிரி ஒரு பொண்ணோட நீ குடும்பம் நடத்தோட பேசாமல் சன்னியாசியாக போ அப்படிங்கிறா. உடனே அவன் அப்படியே முழிச்சு நிற்கிறான். உடனே அவளும் சொல்லுவா, அவட்ட சொல்லுவா, எனக்கு வேண்டாம்மா சாப்பாடு, நான் வந்து இந்த மாதிரி முகம் விருந்து ஏதோ முகத்தை காட்டுறவங்க வீட்டில் நான் சாப்பிட மாட்டேம்மா, இன்முகம் காட்டி அன்பான பேச்சு இல்லாத வீட்டில் எனக்கு சாப்பிடாது பிடிக்காதமான்னு சொல்லிட்டு இறங்கி நடந்துடுறான். இவன் யோசனை பண்ணி பார்ப்பான், இப்போ நான் இப்போ இவ்வளோ சொல்லியும் நம்மகிட்ட இவ்வளோ அவட்ட கெஞ்சியும் அந்த அம்மா மேலே நம்மளை அசிங்கமாக நடந்துட்டான்னு சொல்லி சரி நம்ம நம்ம சாமியாரை போக வேண்டியதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், டக்குன்னு ஒரு வேஷ்டி கோமணமாக கட்டிக்கிட்டு சட்டை கட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு அவன் அந்த ஔவையார் பின்ன பின்னால் ஓடுவான். உடனே ஔவையார் ஔவையார் சொல்லுவாள், ஔவையார் பா பாயிட்ட உடனே ஐயா எங்கேயா போகிற எங்கேயா போகிறம்பா, இல்லை ஔவையார் சொன்ன மாதிரி உன்கிட்ட இருந்து குடும்பம் நடத்தோட நான் எங்கேயோ சாமியாராக போகிறேன் போ அப்படிமா. உடனே கெஞ்சுவான், ஐயா ஐயா போகாத ஐயா, ஊர் கேவலமாக பேசுவான், புருஷன் இல்லாமல் எப்படி இருக்க முடியுங்கன்னு கெஞ்சுவா, ஐயா போகாத ஐயா போகாதையா அப்படிம்பா. அதான் இல்லை நான் வந்து எனக்கு நான் இனிமேல் உன்கிட்ட இருக்க நான் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் அப்படியே போய் அந்த ஒரு கோயில் வாசல்ல ஔவையார் உட்காந்துருப்பான். அங்கே போய் அம்மா நான் வந்து
ஏங்க போகக்கூடாது, இடிச்சுக்கிடும்.
நீங்க நீங்க சொல்லுங்க.
சத்தம் கேட்குமாம்மா பக்கத்துல இது இப்போ நம்ம இப்படி அட உடனே ஔவையார் சொல்லுவா, உண்மையான மனைவியாக இருந்தால் நீ சந்தோஷமாக நீ குடும்பம் நடத்தலாம், ஆனால் இப்படிப்பட்ட பெண்ணோடு இருக்கனால சந்த நட குடும்பம் நடத்த அர்த்தமே இல்லைப்பான்னு சொல்லக்குள்ள அவன் மனைவி ஓடியாந்து அம்மா அம்மா என் புருஷனை சாமியாரை போக சொல்லாதீங்கம்மான்னு கெஞ்சி காலில் விழுவா. அவ சொல்ல, ஒரு அன்பான கா நல்ல மனைவியாக இருந்தால் புருஷனோட எப்பவும் நல்லா சந்தோஷம் வாழலாம், இப்படி நீ ஏறுமாறாக இருந்தால் அவன் உன்னோட வாழ்ந்து என்னம்மா பிரயோஜனம், பொறுமையான பெண்கள்னால பொறுமையோடும் அன் இன்முகத்தோடு இருக்க தான் பெண்மைக்கு அழகுன்னு சொல்லி சொன்னோன்னா, அம்மா நான் இனிமே அப்படி நடக்கிறம்மா, நான் தப்பு பண்ண மாட்டேன்னா அம்மா காலில் விழுந்து கும்பிட்டோன்னா சரி பொ பொறுமையான நகையந்து பெருமை கொள்ள வேணும்னு சொல்லி அவளுக்கு வந்து உபதேசம் பண்ணிவிட்டு ஔவையார் அந்த விட்டு கிளம்பிடுவாள்.